சாட் ஜிபிடியே இருக்கட்டும், அல்லது ஏதோ ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டூல் இருக்கட்டும், அது எவ்வளவு பெஸ்ட்டாக இருந்தாலும் உங்களுக்கு என்ன தேவைங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா தான் அங்கேருந்து உங்களுக்கு வேண்டியது கிடைக்கும். பட் இந்த சர்ஃபிங் அப்படி இல்லை, உங்களுக்கு என்ன தேவைங்கிறத அதான் தீர்மானிக்கும். ஸோ ஒரு மாதிரி சலிச்சு போய் நம்ம டக்குன்னு ஆன் பண்ணும்போது இந்த மாதிரியான கண்டென்ட்டுகள் மேலே ஏறி வருது. அது ஒரு தொடர்ச்சி இருக்கும். நீங்கள் ஒரு ஏதோ ஒரு சயின்ஸ் ஃபேக்டை ஒன்று பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஃபர்தர் டீட்டெயில்னு ஒன்றும் இல்லை. அதில் நாளைக்கு இதோட கண்டினியூஷனை பார்க்குறதுங்கிறது ஆர்வம் வந்து ஆர்வம் ஊட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த வீட்டு சண்டை இருக்குன்னு வச்சுக்கோங்க, ரவுடி பேபி சூர்யாவுக்கும் அவங்க பார்ட்னருக்கும் சண்டை வருது அப்படின்னு சொன்னால் இந்த சண்டை உங்களுக்கு ஒரு ஆர்வத்தை கிரியேட் பண்ணும். நாளைக்கு இந்த சண்டை எங்கே போகுது அப்படின்னு பார்க்கலான்றது. சீரியல் பார்க்குறதோட ஒரு அடுத்த வெர்ஷன் இது. சீரியல் அவங்க பார்க்குறாங்க, சீரியல் எல்லாரும் பார்க்குறோம், இது ஃபேக்குன்னு நமக்கு நல்லா தெரியும். ஆனாலும் நாளைக்கு என்ன நடக்குது, அந்த ரீ ரெக்கார்டிங் அதெல்லாம் போகிறது. இங்கே வந்து என்னன்னு சொன்னால் ஒரு ரியல் family ஃபைட்டு
அடினாலும் ரியலா உள்ளது, எல்லாமே ரியலா இருக்கு.
எல்லாமே ஓகே. சம்பவம் சீரியலை விட பெட்டராக இருக்குல்ல, இவன் நடிக்கிறான், இவங்க பொய் சொல்கிறாங்கங்கிறது தெரியும். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு குடும்பம் வந்து ஒரு சண்டே ஒரு 3 மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணி அவங்க கல்லா கட்டுறாங்கன்னு சொன்னால், வேறொரு குடும்பம் 3 நாளைக்குள்ள தன்னோட கண்டென்ட்டை வந்து மாற்றுவாங்க. தன்னோட முதல் மனைவி நல்லவங்க அப்படின்னு சொல்லி ஒரு 3 நாள் ஒரு பேசுவார், ரெண்டாவது மனைவி நல்லவங்க அப்படின்னு சொல்லி அடுத்த 3 நாள் பேசுவார். ஸோ இந்த சேஞ்ச் பண்ண ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு டெக்னிக்கை வந்து எடுக்கிறாங்க.